வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to PYK Yoga and Astrology Centre. உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 17 வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். 17ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். 19ஆம் தேதி, செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் 14ஆம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குரிய தனித்தனியான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1 பாதம், இதெல்லாம் சேர்ந்தது வந்து மேஷம். மேஷத்துக்கு 2ஆம் இடத்துல வந்து குரு பகவான் அப்படியே இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். அக்டோபர் 15ஆம் தேதி தான் வக்கரமாறார். அதே மாதிரி இவங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்காருனாக்கா அவர் வந்து புதன் வீட்டிலேயே இருக்கார். ஸோ இப்போ ஆக்டிவாக இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொன்னாக்கா மேஷத்துக்கு வந்து 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல சனீஸ்வரர் வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கார். 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். இவங்களுக்கு 6ஆம் இடத்துலேயே கேது இருக்கார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து 6ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது, 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்பொழுது நாம் வேலை பார்க்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அந்த இடத்துல இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குனாக்கா இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்குது. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய வேலை இல்லாட்டி வேலை வந்து கடுமையான வேலை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து கடன் தொல்லைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து சால்வ் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழல், அதை வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். கேது வந்து அங்கே இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்க வந்து டைரெக்டாக சந்திப்பாங்க. அதை வந்து குழந்தை சார்ந்ததாக கூட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எனக்கு புதன் வந்து 5 5லேருந்து வந்து 6ஆம் இடத்துக்கு வராரு, அவருடைய ராசிக்கே வராரு. சூரியன் வந்து 5 குடைவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இவங்க வந்து சால்வ் பண்ண வேண்டிய ஒரு சூழலாகவும் இருக்கலாம். தனக்கே கூட இந்த பிரச்சனை வர்றதுக்குரிய வாய்ப்பும் இருக்கலாம். அதே மாதிரி கடன் தொல்லைகளை தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி லீகலாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா, இல்லை டாக்குமெண்டேஷன் இஷ்யூ, இன்கம் டேக்ஸ்லேருந்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க, இது பண்ணுறாங்கனாக்கா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க வந்து சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 7ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வந்துடுறார். 7ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வரும்பொழுது இவங்களோட மனைவி இல்லாட்டி பார்ட்னர் கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து பரிபூர்ணமாக வரும். அவங்கள்ட்டேருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து இவங்களுக்கு வந்து தனம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நன்றாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் இவங்களுக்கு 9 கூடிய பாக்யாதிபதி, 12 கூடிய விரையாதிபதி, அவர் வந்து வக்கரமாறார். மாத கடைசியில் அந்த வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் அப்பாவுக்கான ஹெல்த் கண்டிஷனை கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம். அதே மாதிரி ஃபாரின்லேருந்து ஏதாவது காசு வர வேண்டி இருந்ததுன்னா அது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இது ரெண்டு விஷயங்கள் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் இப்படி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இவங்க மனம் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மனப்போக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தொழில் சார்ந்து இவங்க வந்து கன்வெர்ட் பண்ணணும்னு நினச்சாங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் நன்றாகவே இருக்கும். இவங்களுக்கு 10 குடையவர் 11லேயே இருக்கிறதுனால தொழில் விருத்தி ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. அந்த டிலே வந்து எதனால் இப்போ சரியாயிடுமா அப்போ சரியாயிடுமா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்க தான் செய்கிறது. அது வந்து நவம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த சுச்சுவேஷன் வந்து பர்ஃபெக்டாக செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கான ஒரு பலன். ஆனால் பொதுவாக இந்த மாதம் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க.
ஏன்னா மனசை வந்து ஆல்ரெடி ஆழத்தில் இருக்கிறதுனால இவங்க மனதையே வைத்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணலாம், மனசையும் புத்தியும் வச்சு சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது வந்து வேலைக்கு ஆகாது. இவங்க வந்து சோஷியலைஸ் பண்ணணும், நிறைய பேர்களை நண்பர்கள் கூட இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவ் சூழலை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க மனோநிலை வந்து மேலேயும் கீழேயும் இருக்குங்கிறதுனால நீங்களும் வந்து அவங்கள வந்து அவங்க மேலே கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த கிரக சூழல் அப்படி இருக்குது, அதனால அவங்க அப்படி இருக்காங்கங்கிறத புரிஞ்சுன்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா இவங்க ஒரு படி முன்னேறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க மனோநிலையை வந்து கொஞ்சம் சரிப்படுத்திக்கிறதுக்காக வேண்டி இவங்க வந்து விநாயகரை வந்து வணங்கலாம், அதே மாதிரி துர்க்கையை வணங்கலாம். இவங்களுடைய குல தெய்வத்துக்கு பார்த்து போய் வருவதும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் இவங்க வந்து பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இந்த மாதம் வந்து ஒரு பாடாக கழியும், நல்லாவே இருக்கும். இந்த மாதம் கழிந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து நன்றாகவே இருக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னதுன்னா, 12ஆம் இடத்துல இவங்களோட யோகாதிபதி வந்து இருக்கார். ஸோ இவங்க வந்து ஃபாரின் யாராவது போகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதே மாதிரி ஃபாரின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும், வேலைக்காக வேண்டி இங்கே விட்டு நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து அந்த வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது, அது எல்லாம் கிடைக்கும். இது வந்து மெயினாக வந்து அக்டோபர் 14க்கு அப்புறமாக இதெல்லாம் மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்குது. மெயினாக இவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, துர்கையின் வழிபாடு இவங்களுக்கு வந்து நல்லது. விநாயகர் வழிபாடு புதன்கிழமையாக இல்லை துவாதசி அன்னைக்கு, சதுர்த்தி அன்னைக்கு பண்ணிக்கிறது நல்லது. துர்கை வழிபாடு அஷ்டமி அன்னைக்கு, அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை பண்ணிக்கொள்வது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்கும்.